Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
ஒரே நாள்ல வந்து எல்லா டாஸ்மாகையும் அரைச்சிட முடியும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காரு. இதை விட்டுட்டு ஏன் அவருக்கு வந்து தெரிஞ்சிருக்கல ஒரே நாள்ல எல்லா டாஸ்மாகையும் மூடிடலான்ட்டு, அப்புறம் ஏன் கவர்மெண்ட் வந்து இவ்வளோ நாள் வந்து இதை தாமதப்படுத்துறாங்க? ஏன்னா அவ்வளோ பெரிய மனுஷன் அவரே சொல்றாரு ஒரே நாள்ல மூடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இத்தனை வருஷமா இருந்த அரசுகளுக்கு அது தெரியலையா?
ஒரே நாளில் இல்லை, ஒரே நேரத்தில் தமிழ்நாட்டில் எல்லா டாஸ்மார்க்குகளும் மூடப்படுது.
ம் ம்
நைட்டு பத்து மணிக்கு.
நைட்டா?
சைட் டோரில் வைக்கிறதெல்லாம் வைக்கணும், மெயின் டோர் க்ளோஸ் பண்ணிடுறாங்க நைட்டு பத்து மணிக்கு, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
ம்
இல்லை டெய்லி தான் மூடுறோம்ல ஒரே நேரத்தில் ஒட்டுமொத்த கடைகளையும், அப்புறம் என்ன கவலை? திருப்பி திருப்பி வந்து டாஸ்மாக் வந்து மூடிடலாம் மூடிடலாம் அப்படின்னு வந்து மதுவிலக்குங்கிறத பற்றி ஏற்கனவே நிறையா வாட்டி நம்ம பேசிட்டோம். அதை தாண்டி வந்து இப்போ திமுகவுக்கு வந்து அழுத்தம் கொடுக்கறதா இல்லை விசிக்காக வேறு ஏதோ தனிப்பட்ட பிரச்சனை இருக்குது, அதுக்காக வந்து நாங்கள் மது ஒழிப்பை பேசலாம் அப்படிங்கிறது ஒரு நல்ல நோக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறாங்க.
ம் ம் ம்
ஓகே, நல்ல நோக்கம் தான் மது ஒழிப்பு சாத்தியமாங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. எனக்கு கூட வந்து கொலை கொள்ளை கற்பழிப்பு எதுவுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் ஆசை தான் இருக்குது அப்படின்னு எல்லாத்துக்கும் ஆசை இருக்க தான் செய்யும். பட் ஆனால் அது ஒரு உட்டோப்பியன் மைண்ட் செட்டு, ஓகேவா? கற்பனைவாதம் எப்படி ராமராஜ்யம்னு ஒன்று இல்லையோ கற்பனாவாதமோ அதே மாதிரி தான் இதுவும். மூடணும் அப்படின்னா பார்த்து குடிச்சிக்கிட்டு இருந்தவங்கலாம் எங்கே போவாங்க? இப்போ இங்கே நீங்கள் குடிக்கிறீங்க, இவங்க ஆந்திரா போவாங்க, கேரளா போவாங்க, கர்நாடகா போவாங்க, பாண்டிச்சேரி போவாங்க. நீங்கள் நான் திருப்பி திருப்பி வந்து நான் என்ன கேட்குறேன்னா, மது ஒழிப்பு அப்படிங்கிறத தாண்டி குடிப்பவனுடைய உளவியல் சார்ந்து அவனை குடிக்காதன்னு நீங்கள் நிப்பாட்டுறதுக்கு என்ன பண்ணணும்னு நீங்கள் பேசியிருக்கீங்களா? என் கட்சிக்காரன் குடிக்கக்கூடாது சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லலாம்ல,
இவ்வளோ இவ்வளோ சொல்ல தெரிஞ்சவருக்கு அதையும் சொல்ல தெரியாதா என்ன?
சொல்லலாம்ல.
சொல்லியிருப்பாரா இருக்கும் எங்கேயாச்சும், நமக்கு தெரியாம இருந்திருக்கலாம், தெரியலையே.
ஆ அப்போ யாருமே குடிக்கிறது இல்லையா ஒரு கட்சியில்? அப்போ அந்த முரட்டு பக்தர்னு போட்டு ஒரு டாஸ்மாக் ஃபோட்டோ பார்த்தோம். பஸ்ஸில் வந்து நான் வந்து விசிகா மாவட்டம் நான் வந்து டிக்கெட் எடுக்க மாட்டேன்னு வீடியோ வைரலானது, இதெல்லாம் யார் கணக்கு? இன்னொன்று இதை வச்சு இது வந்து தேர்தல் நேரத்துக்கும் கொள்கைக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்லாம் உருட்டுவாங்க, ஓகேவா? திருப்ப திருப்ப வந்து இவங்க சொல்லிட்டு இருக்காங்க, விசிகாவுடைய கொள்கைக்கும் தேர்தல் நேர கூட்டணிக்கும் சம்மந்தமே கிடையாது. எல்லா அரசியல் கட்சியும் போல தான் கொள்கையை கொண்டு வந்து தேர்தல் நேரத்தில் இவங்க வந்து காற்றுல பறக்க விட்டுருவாங்க. இவங்க மது விலக்குங்கிறது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தி பதினெட்டு பதினேழில் கலைஞர் மறைவுக்கு பிறகு பதினெட்டில் திமுகவில் சேர்றாங்க, கூட்டணிக்குள்ளே சேர்றாங்க. பதினெட்டுக்கு அப்போ இவங்க வலியுறுத்தலை, பத்தொம்பது தேர்தலில் எம்பி சீட்டு வாங்கும்போது வலியுறுத்தலை, இருபத்தி ஒன்றில் வலியுறுத்தலை, இருபத்தி நாலில் வலியுறுத்தலை, இருபத்தி ஆறுலேயும் வலியுறுத்த போகிறது இல்லைன்னா அப்புறம் எதுக்கு இந்த முழக்கம்? அடுத்து கொடுக்க வேண்டியதானே. கட்டாய மதுவிலக்கு அப்படின்னு சொல்கிற மதுவிலக்குக்கு பூரண மதுவிலக்குன்னு சொல்கிற வாக்குறுதி கொடுக்கவங்க கூட தான் நாங்கள் கூட்டணி வைப்போம். அதை இன்றைக்கி சொல்ல முடியுமா? சொல்கிறதுக்கு அவங்க தயாராக இருக்காங்களா?
சரி, இந்த மது ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிறத ஒட்டி தான் இந்த கருத்துக்களை பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
பாமக கூடயும் பாஜக கூடயும் வரமாட்டேன் அப்படின்னு ஒரு உருட்டு. அதிமுகவுக்கு மது விலக்குக்கு சம்மந்தம் இருக்கா? டாஸ்மாக கொண்டு வந்தது யார்? ரீட்டைல் சேல்ஸை கொண்டு வந்தது யார்? அதிமுக. அதிமுகவில் யாருக்குமே வந்து பீர் ஃபேக்டரி இல்லையா?
மாநாட்டுல திமுகவையோ கூப்பிடுறோம்.
ஆ இன்னொன்று பாமகவும் பாஜகவும் மதவாத தேசியவாத கட்சிகள் அப்படிங்கிறாங்க. ஒரே ஒரு கேள்விதான். ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு டிசம்பர் ஆறு பாபர் மசூதி இடிக்கப்பட்டுச்சு. அம்பேத்கருடைய நினைவு நாள் அன்னைக்கு திட்டமிட்டு வச்சாங்க. அதுக்கு பின்னாடி என்னென்ன இருக்குது அப்படின்னு திருமாவளவனே வரலாறு பேசியிருக்காரு. பாபர் மசூதியை இடித்த இஸ்லாமியர்களுக்கு எதிராக இன வேற்றுமை காமிக்கிற பாஜக கூட்டணியில் ரெண்டாயிரத்தி ஒன்றில் இருந்தீங்களே, ரெண்டாயிரத்தி ஒன்று திமுக தலைமையிலான தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணியில் பாஜக அங்கம் வகிச்சிச்சு. அன்னைக்கு எச் ராஜாவும் எம்எல்ஏ, திருமாவளவனும் M L A. H Raja BJP M L A, Thirumavalavan திமுக எம்எல்ஏ. உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார்.
ம்.
குஜராத் இனப்படுகொலைக்கு பிறகு இன்னைக்கு உட்காந்துருக்க எந்த மோடியை நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய ஒரு அழிவு சக்தின்னு நீங்கள் சொல்லி இவ்வளோ பெரிய ஒரு த்ரெட்டாக பயமுறுத்திக்கிட்டு இருக்கீங்களோ, அந்த மோடியுடைய ஆரம்ப புள்ளி குஜராத் கலவரம், குஜராத் இஸ்லாமியர் இனப்படுகொலை அன்னைக்கு நடந்தப்போ கூட்டணிக்குள்ளே தான் இருந்தீங்க, கூட்டணி விட்டு வெளியே வரல. ரெண்டாயிரத்தி நாலில் எம்பி சீட்டு தரலங்கிறதுக்காக ஒரு சாதி கட்சி கூட்டணிக்குள்ளே போனார் திரும்ப. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறில் அதிமுக கூட போ போனார். அன்னைக்கு நீங்கள் மறுக்கலையே. தொண்ணூற்றி ஒம்பது மூப்பனார் கூட கூட்டணி இருக்கும்போது திமுகவும் ஆளுங்கட்சியான திமுகவும் பாமகவும் சேர்ந்துட்டு எங்களுக்கு எதிராக சாதி வெறியாட்டம் ஆடிச்சு அப்படின்னு தொண்ணூற்றி ஆறு தேர்தலை பற்றி சொன்ன திருமா, தொண்ணூற்றி ஒன்பது தேர்தலை பற்றி சொன்ன திருமா தான் திருப்பி பாமக கூட கூட்டணி வச்சார். அடுத்த காலங்களில் அவங்க கூட்டணியில் இருந்திருக்காங்க. ஈழப்படுகொலையின் போது ஈழப்படுகொலைக்கு முக்கிய காரணம் காங்கிரஸ் தான், ரத்தக்கரை படிந்த கரங்கள் அப்படின்னு காங்கிரஸ் சொல்லிக்கிட்டு அதே காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எம்பி ஆனாங்க. இப்போ மட்டும் என்ன வந்துச்சு? ஈழ பிரச்சனையில் போருக்கு சுத்துறது யாரு? போர் உச்சத்தில் இருக்கும்போது ஆயுதங்களை கொடுத்தது யாரு? பிரணாப் முகர்ஜி என்னென்ன பேசினாரு அப்படிங்கிற வரலாற்று ஆவணங்கள்லாம் இருக்குல்ல. இனப்படுகொலை அப்படின்னு இன ரெண்டாயிரத்தி ஒன்பது மாநிலங்களவை டிசம்பர் மாதம் நினைக்கிறேன், சரியா மாதம் நினைவில்லை. இனப்படுகொலைக்கு பிறகு சட்ட மாநிலங்களவையில் இந்திய கம்யூனிஸ்ட் க கட்சியைச் சேர்ந்த மதிப்பிற்குரிய ஐயா டி ராஜா அவர்கள் இலங்கையில் இனப்படுகொலை நடந்தது அப்படிங்கிற வார்த்தையை சொன்னதுக்கு அந்த வார்த்தை அவை குறிப்பில் இருக்கக்கூடாது அப்படின்னு அவை குறிப்பிலிருந்து நீக்கியது மாநிலங்களவை துணைத் தலைவர், காங்கிரஸ் ஆட்சி அது. இன்னைக்கு அந்த காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சிருக்கீங்கல்ல
அதெல்லாம் பழைய கதை தானே, யாருக்கு ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நினைச்சிருப்பாரு இருக்கும்.
இப்போ. சரி, இருபத்தி ஆறில் நீங்கள் வந்து நாங்கள் வந்து மது ஒழிப்பு ஒத்துக்கிட்டால் மட்டும்தான் நாங்கள் வந்து கூட்டம் இது பண்ணுவோம் சொல்லிட்டு போங்க, மாட்டீங்கல்ல. சும்மா வந்து மேடை கிடைக்க மேடையை போட்டு ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கணுங்கிறதுக்காக பேசிக்கிட்டு இருக்காரு. சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் அவரே பேசுவார். ஒரு நாள் வந்து நாங்கள் வந்து சகிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னுவாரு, இன்னொரு நாள் கூட்டணியை உடைக்க போகிறாங்க அப்படின்னுவாரு. அது மாதிரி பேசிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான்.
தலைவர் ஒரு பக்கம் எப்படி பேசிட்டு இருக்காரு, கட்சி உள்ள இந்த பக்கம் முரண்பாடுகள்லாம் வந்துட்டு இருக்குது போலயே.
கட்சியில் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் பிரபல லாட்ரி வியாபாரியுடைய மருமகன் மூவாயிரம் கோடி பிஸ்னஸை எழுதி கொடுத்துட்டு வேணான்னு வந்துட்டேன் அப்படின்னு அவர் சொல்லுவார். இந்த லிங்கா படத்தில் ரஜினி சொத்தெல்லாம் எழுதி கொடுத்துட்டு வருவார்ல, அந்த மாதிரி ஒரு எஃபெக்டில் ஒரு பிஜிஎம் போடலாம் அந்த இன்டர்வியூக்கு. அவர் வந்து திமுகவை பட்டு காட்டமாக கடுமையாக விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கார். நாலு வருஷத்துக்கு முன்னாடி அரசியலுக்கு வந்த அவங்க துணை முதல்வர் ஆகும்போது அப்படின்னு உடனே இங்கே வந்து என்ன சொல்லுவாங்க, சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருந்த துணை முதல்வர் ஆகும்போது அப்படின்ன உடனே இவங்கெல்லாம் நேராக போயிட்டு எங்கள் தலைவர் பவன் கல்யாண் பவர் ஸ்டார் கிட்ட போவாங்க. ஆனால் இங்கே தான் ஒரு ட்விஸ்ட்டு. பவன் கல்யாண் ஜனசேனா கட்சி ஆரம்பிச்சது ரெண்டாயிரத்தி பதினாலுல, பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவர் அரசியலுக்கு வந்துட்டார்.
ம் ம்
இன்னும் அவர் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கார், நடிப்புக்கு முழுக்கு போடலை.
ரைட்டு.
சினிமாவிலும் அரசியல் வரல, சினிமாவிலையும் இருக்கார், அரசியலும் இருக்கார்.
இங்க தாக்கப்பட்டது அப்ப யாரு?
சர்தார் கப்பர் சர்தார் கப்பர் சிங் படம் வெயிட்டிங்ல இருக்குது. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போகிறதுக்காக நாங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அது வேற.
ம் ம்
அவர் இன்னைக்கு சங்கீதன் அரசியல் பண்றாரு, அது வேற, ஓகேவா? அதனால அவர் பத்து வருஷமா அரசியல் இருக்கார். இங்க நான்
சரி, அப்ப இங்க தாக்கப்பட்டது யாரு? ரைட்டு.
நானே விட்டுறேன், ஓகேவா?
ஆ
அதை சொல்றாரு. ரெண்டாயிரத்தி நாலுல வெறும் பதினாறு எம்பியை வச்சுக்கிட்டு பதினாறு எம்பியை மட்டும் வச்சுக்கிட்டு மூணு விழுக்காடு மொத்தத்துக்கே கிட்டத்தட்ட மூணு மூன்றரை விழுக்காடு எம்பி தான் ஒட்டுமொத்த எம்பி. ஐநூற்றி நாற்பதுல மூன்றரை விழுக்காடு எம்பியை வச்சுக்கிட்டு எட்டு கே எட்டு மினிஸ்டர் சீட்டை வாங்கினீங்க காங்கிரஸ் கூட்டணியில். அது உங்களுக்கு நியாயமாக பட்டுச்சுன்னா நாங்கள் கேபினெட்டில் கேட்கறது உங்களுக்கு ஏன் நியாயமாக படலை அப்படின்னு அடுத்த பார்வை வைக்கிறார்.
சரியான கேள்வி தானே?
இன்னொரு பாயிண்ட் இருக்கு.
ம்
என்ன அப்படின்னா, விசிகா அதிகாரத்தில் பங்கு கேட்கக்கூடாது என்று சொல்வது மாமன்னன் படத்தில் எதிரே உட்காரக்கூடாது என்று மாமன்னன் வடிவேலு கேரக்டர் மாமன்னனை நிற்க வைத்து கொண்டிருக்கும் ஆதிக்க மனநிலை கொண்ட ரத்னவேலு கதாபாத்திரம் தோடைய ஆதிக்க மனநிலை மாதிரி தான் இருக்கு அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கார்.
ம் ம் ம்
இதெல்லாம் வந்து ஊடகங்களில் வந்தது.
ம்
ஜூனியர் விகடனில் சனிக்கிழமை எடிஷனில் வந்திருக்கு. நேற்று வந்து தந்தி டிவியில் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. இன்னும் ஒரு படி மேலே போய் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தல் கணக்கெடுத்துக்கோங்க, அதில் அதிமுக பத்து வருஷம் anti incumbency anti minority votes கிடைக்க, அது மைனாரிட்டி ஓட்ஸ் கிடைக்கல, ஆன்டி தலித் தலித் ஓட்டுகள் கிடைக்கல.
ம்
So anti minority mind set, anti Dalit mind set, பிஜேபியோட அலையன்ஸு, பாமக அலையன்ஸு, இவ்வளோ பேக்கேஜுகளை வச்சுக்கிட்டு வெறும் மூணு பர்சன்ட் ஓட்டு தான் கம்மியாக இருந்துச்சு. கூட்டணியை வலுவாக வைத்தால் அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சியை அமைக்கும். அப்போது இருபத்தொன்னுல திமுக ஆட்சி வர்றதுக்கு ஆட்சிக்கு வர்றதுக்கு யார் காரணம் அப்படின்னு நீங்களே சொல்லுங்க அப்படிங்கிறார்.
ரைட்டு.
இருபத்தி ஆறில் யாருக்கும் தனிப்பெரும்பான்மை கிடைக்காது, நாங்கள் தான் அதிகாரத்தை நிர்ணயிக்கக்கூடிய சக்தியாக இருப்போம் அப்படின்னு சொல்றார். விசிகா கூட்டணியில் இல்லாட்டி வட தமிழ்நாட்டில் திமுகவால் ஜெயிக்கவே முடியாது.
ம் ம்
வேணா நீங்கள் தனிச்சு நின்று காட்டுங்க, நீங்கள் தனிச்சு எங்கே நின்றுருக்கீங்க அப்படின்னு அந்த ஆங்கர் கேட்குறாங்க. நிற்காம நீங்கள் பவரை காட்டுறீங்கன்னா நீங்கள் பெரிய கட்சி முப்பது பர்சன்ட் வச்சிருக்கீங்கன்னா தனிச்சு நின்றுக்க வேண்டியதானே? ஏன் எங்களை கூப்பிடுறீங்க, ஏன் எங்களை கேட்குறீங்க, கூட்டுறீங்க, எங்களை கூப்பிடுறீங்க?
ரைட்டு.
நீங்கள் முப்பது பர்சன்ட் வச்சிருக்கீங்களா, பெரிய கட்சி பெரிய கட்சிக்கிறீங்களா? இங்கே பெரிய கட்சினா தனிச்சு நிற்கணும் தான். ரெண்டாயிரத்தி ஆறில் ஜெயலலிதா நின்னது மட்டும் தான் இங்கே க தனிச்சு நின்றுருக்காங்க அப்படின்னா அவங்க மட்டும் தான் பெரிய கட்சி அப்படிங்கிறார். அப்படி பார்த்தா விசிகாவோட பாமக பெரிய கட்சி அப்படிங்கிறத அவருக்கு கோடிட்டு காட்டுறேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் தனிச்சு நின்று அவங்க கிட்டத்தட்ட ஒரு ஐந்து விழுக்காடு வாங்கினாங்க.
சரி, அதை விடுங்க.
தேமுதிகவும் ஒரு காலத்தில் பெரிய கட்சியாக இருந்துச்சு அப்படிங்கிறத பதிவு பண்ணிக்கிறேன்.
சரி, இப்போ அதெல்லாம் விட்டுருங்க. தேமுதிக பாமகவெல்லாம் விடுங்க. திமுக மேல இவருக்கு என்ன அவ்வளோ கடுப்பு?
எம்பி சீட்டு கொடுக்கல, திமுகல இருந்தார்.
ரைட்டு.
ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ஸ்ட்ராட்டஜிக்கல் டீமில் இருந்தார்.
ம்
எப்படியாவது எம்பி எம்எல்ஏ ஆயிரலான்னு ட்ரை பண்ணார், கொடுக்கல. இருபத்தொன்னுல வெளியே வந்துட்டார். தனியாக ஒரு கம்பெனி ஆரம்பித்தார். கம்பெனி மூலமாக அவுட் சோர்சிங் ஈவெண்ட் எடுத்து விசிகாவுக்கு பண்ணார். விசிகால தான் அப்புறம் க விசிகால அமௌண்ட்டை கொடுத்து கட்சியில் ஒரு போஸ்டிங்க்கு வாங்கிக்கிட்டாரு.
ம்
ஓகேவா? போஸ்டிங் வாங்கின பிறகு வந்து இப்போது எம்பி எலெக்ஷனில் சீட்டு கேட்டாங்க. பொது தொகுதியெலாம் கொடுக்க முடியாது, ரெண்டு தனி தொகுதிகள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஆதவ் அர்ஜுனுக்கு இடம் கொடுக்கல, அந்த காண்டு, அவ்வளோதான்.
ரவிக்குமார் என்ன பேசிட்டு இருக்காரு?
இதில் என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, இப்போ இவர் பேசிக்கிட்டு இருக்காரா, இப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவாங்க, கேள்வி கேட்பாங்க, யார்கிட்டலாம் மைக் போடுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ம் ஆ
இந்த மாதிரி ஒரு பேசியிருக்காரு, இந்த மாதிரி பேசியிருக்காருன்னு மைக் போடுவாங்க.
ம்
இப்போ ஒன்றும் இல்லை, வேலு விஷயத்தில் ரஜினி பேசுனதுக்கு துரைமுருகன்ட்ட மைக்கு போட்டாங்களா? அவர் பல்லு போன கிழவனை பேசணுன்னு திருப்பி ரஜினி கிட்ட மைக்கு போட்டாங்களா? நமக்கு தேவை கண்டென்ட்டு, நம்ம ஆளுங்க எல்லா இடத்துலையும் மைக்கு போடுவாங்களா?
ம் ரைட்.
ஸோ அதோட தாண்டி எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு நம்மளை மாதிரி யூடியூப் காரங்களுக்கு என்ன வேணும், யாராவது ஒருத்தரை கூப்பிட்டு பிடிச்சி இழுத்து வச்சு உட்காந்து இன்டர்வியூ எடுப்போம். ஓகேவா? போன வாரம் நம்ம ஒரு இன்டர்வியூ எடுத்திருந்தோம், அதில் சில நபர்களை பற்றி பேசியிருந்தோம். உடனே வந்து விசிக தலைமை வந்து சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு ஃபோன் பண்ணி பேசி சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு, அதை விட்டுருவோம்.
ம் ம்
ஓகேவா? இப்போது இதனால் எங்கள் ஆதவ் அர்ஜுன் பேசுனதுக்கு கேள்வி கேட்டால் என்ன பண்ணுறதுன்னு விசிகாவில் இருக்க திமுக சார்பு நபர், முக்கிய த தலைவர், ஓகேவா, அவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் யூடியூப் சேனலுக்கு நீ பேட்டியே கொடுக்காத அப்படின்னு கண்டிஷன் போட்டிருக்காங்க.
ரைட்டு.
அவரும் ஒரு துணை பொதுச் செயலாளர். கிட்டத்தட்ட இருபது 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 ஆண்டுகளுக்கு மேலாக எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து அவர் அந்த கட்சியில் இருக்கார். எப்படி பார்த்தாலும் ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷம் இருப்பார்னு நினைக்கிறேன்.
அதான் இவ்வளோ சொல்லிட்டீங்களே, பேரையும் சொல்லிடுறது.
சரி, விசிகாவுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற வேட்பாளர்களில் ஒருவர் திரு வன்னியரசு அவர்கள். ட்விட்டர் அவர் போட்ட ட்வீட் தான்.
ம் ம் ம்
ஓகேவா? சனிக்கிழமை பேட்டி வருது, இதை ஒட்டி தான் இந்த நிகழ்வு வருது அப்படிங்கும்போது அதை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல. உடனே இப்போ ரவிக்குமார் வந்து விழுந்தடிச்சுட்டு வந்து பாஜகவுடைய பாசிசம் அப்படி இப்படிலாம் பேசி உருட்டிட்டு இருபத்தி ஆறு பாஜகவை உள்ளே வந்துடக்கூடாது, பாஜகவுக்கு நம்ம இடம் அளித்திடக்கூடாது அப்படின்லாம் உருட்டுறாரு.
ம்
அதை போய் உங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கவங்கள்ட்ட சொல்லுங்கள் சார், இது உங்கள் உங்கள் துணை பொதுச் செயலாளர்கிட்ட சொல்லுங்கள் சார், நீங்கள் தான் பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் சொல்லுங்கள் சார் அப்படின்னு.
ம் ம்
அப்படியே உங்கள் இளைஞரணி தலைவர் சங்கத்தமிழன் இருப்பார், அவர்கிட்ட சொல்லுங்கள் சார், அவர் தான் மானங்கெட்ட கூட்டணின்னு பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
கட்சிக்குள்ளே இருக்கவங்கள திமுக கூட்டணிக்கு எதிராக பேசிக்கிட்டு இருப்பாங்க, ஓகேவா? அப்புறம் வந்து நாங்கள் வந்து எங்கள் கூட்டணி பிளக்க சதி நடக்குது அப்படின்னு கட்சி தலைவர் வந்து கொஞ்சம் கூட இதுவே இல்லாமல் மனசாட்சி இல்லாமல் நம்ம மேலே பழி தூக்கி போயிட்டார். மீடியா ஹைப்பு தான், மீடியா தான் அப்படின்னு நம்ம மேலே பழி தூக்கி போட்டுறார். திமுகவை திட்டுங்க, திமுகவுக்கு சாதி ஆதிக்க மனநிலை அப்படின்னு நம்மளா பேசணும். ஆதவ் அர்ஜுன் பேசியிருக்கார், கடந்த காலங்களில் திருமா பேசியிருக்கார், ஒரு காலத்தில் வன்னியரசு பேசினார், இப்போது ஒரு சங்கத்தமிழன் பேசியிருக்கார். இவ்வளோ விமர்சனங்கள் திமுக மேலே வச்சுட்டு நம்மளை குறை சொல்கிறது எப்படி சரியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அடுத்தபடியாக இன்னொரு கருத்தையும் பதிவு பண்ணிடுறேன், ஓகேவா? இதுக்கு திமுக சைட்லேருந்து ஒரு எதிர்வினை வந்திருக்குது. தமிழ்நாட்டில் தேர்தல் வியூக வகுப்பாளர் என்று சொல்லிக்கொள்ளும் சிலர் தங்களை பிரசாந்த் கிஷோர் என்று நினைத்துக்கொண்டு இஷ்டத்துக்கு இஷ்டத்துக்கு பேசி வருகிறார்கள். கூட்டணி என்பது mutual respect and mutual benefit சம்பந்தப்பட்டது. ரெண்டாயிரத்தில் யா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்காது என்று சொல்வதெல்லாம் கூட்டணி தர்மத்துக்கு மட்டும் எதிரானதல்ல, தாங்கள் இருக்கும் கூட்டணியின் பலத்தையும் தன் சொந்த கட்சியின் பலத்தையும் குறைத்து காட்டும். சொந்த கட்சி நிலைப்பாட்டுக்கு எதிராக வாதம் என்பது சொந்த கட்சியின் நிலைப்பாட்டுக்கு எதிரான வாதம் என்பது கூடவா இந்த அமைச்சர்களுக்கு புரியவில்லை. அரசியல் என்பது மேஜை கணினியில் இருக்கும் தரவுகள் செய்யப்படுவதல்ல, களத்தில் செய்யப்படுவது. இது குறித்து எந்த அறியா அறிவும் இல்லாமல் களத்திலிருந்து வளர்ந்த கட்சியை கெடுக்க வேண்டாம். சம்பந்தப்பட்டவர்கள் புரிந்து கொள்வது அவர்களுக்கும் அவர்கள் சார்ந்த கட்சிக்கும் நல்லது.
ரைட்டு.
இது வந்து திமுகவை சேர்ந்த திமுக ஊடக பிரிவை சேர்ந்த state deputy general secretary state deputy secretary D M K media relations Thiru S I S Hafeezullah அவர்களுடைய ட்வீட். ஓகேவா? இது வந்து எந்த உள்நோக்கமும் கிடையாது.
ம்.
இவர் பேசுனதையும் நம்ம எடுத்து போட்டிருக்கோம், அவர் பேசுனதையும் பேசியிருக்கோம். நம்ம வந்து நம்ம வந்து மற்றவங்க மாதிரி கூட சோர்ஸ் சொல்லலை, நம்ம விசாரிச்சோன்னு கூட சொல்லலாம். பொது வெளியில் இருக்க விஷயத்த சொல்லியிருக்கோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் நீங்கள் ஒரு கூட்ட திமுக கூட்டணிக்குள்ளே இருக்குன்னு சொல்லிட்டீங்க.
ம்.
திமுக கூட்டணி தனி திமுக தனிப்பெரும்பான்மை வராது அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ அது என்ன அர்த்தம்? திமுக பலவீனமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? அப்புறம் கூட்டணிக்குள்ளே இருக்கீங்க? அவர் கேட்குற கேள்வி கரெக்டு தானே?
பலவீனமா இருக்கிற ஆளா கூட்டணி எல்லாம் சேர்த்து மொத்தமா பின்னாடி பலமா இருக்கிற ஆட்கள் தூக்கி விடுறாங்கன்னு சொல்லி வர இருக்கும்.
சரி, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி திமுக தனிச்சு நிற்கிது, விசிகா தனிச்சு நிற்கிது.
ம்.
திமுகவால் எத்தனை எம்எல்ஏ சீட்டு ஜெயிக்க முடியும்?
எப்படியும் விசிகா விட அதிகமாக தான் இருக்கும். ஒன்று ரெண்டாவது எப்படியும் அதிகமாக தான் இருக்கும்.
விசிகாவோட ஒன்றும் வேண்டாம், மனசாட்சியோட பேசுமா.
ம். இல்ல சொல்றேன், அப்புறம் சண்டைக்கு வர போறாங்க அவங்க, எங்களை எப்படி கம்மியா சொல்லலாம்னு சண்டைக்கு வருவாங்கல்ல.
ரெண்டாயிரத்தி இல்லை இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஒருவேளை திமுக தனிச்சு நிற்கிது அப்படின்னா குறைஞ்சபட்சம் அவங்களால அவங்களால எழுபதுலேருந்து நூறு தொகுதிகள் ஜெயிக்க முடியும், தாராளமாக ஜெயிக்க முடியும்.
ம். தாராளமா.
பத்து சீட்டு விசிகா ஜெயிக்குமா?
நாற்பத்தி ரெண்டு தனி தொகுதி இருக்குன்னு நினைக்கிறேன். அதில் மட்டுமா விசிகா போட்டிட்டுமா பத்து சீட்டு ஜெயிக்க முடியுமா? போட்டி போடுங்க, ப்ரூவ் பண்ணுங்க. ராமதாஸ் போட்டி போட்டிருக்காரு, சீமான் போட்டி போட்டிருக்காரு, நீங்களும் வாங்க நில்லுங்க. கேட்டால் நாங்கள் நின்னோம் ஓட்டு போட்டோம், எங்கள் ஓட்டு வந்துச்சு, எங்கள் ஓட்டு வந்துச்சு. தனியாக நின்று போயிருங்க, அந்த ஓட்டு இருக்குல்ல. தனியாக நிற்கும் போது உங்களுக்கு அந்த ஓட்டு இருக்குல்ல.
ம்
இன்னைக்கு நாலு எம்எல்ஏ இருக்காங்க, நாங்கள் நாலு எம்எல்ஏக்கள் எங்களுக்கு திமுக கொடுத்துருக்கு, நாங்கள் வந்து திமுகவுக்கு நூற்றி சொச்சம் எம்எல்ஏ கொடுத்துருக்கோம், நாங்கள் தான் திமுக ஆட்சியில் இருக்கிறதுக்கே முக்கிய காரணம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, ஏற்றுக்கிறேன். நீங்கள் நாளைக்கு தனிச்சு நில்லுங்க. மக்கள் நல கூட்டணியில் எத்தனை வாட்டு வாக்கு ஜெயிச்சிங்க? ரெண்டாயிரத்தி நாலில் வந்து ஒரு கூட்டணி அமைச்சு போட்டிக்கிட்டீங்கல்ல, கிருஷ்ணசாமி, ராஜகண்ணப்பன், ஜார்ஜ் பெர்னாண்டஸ், இன்னும் சிலர்லாம் போயிட்டு நின்று மூன்றாவது அணி அமைச்சு போட்டிக்கிட்டீங்கல்ல. அன்னைக்கு ரெண்டாயிரத்தி நாலில் எத்தனை சீட்டு ஜெயிச்சிங்க? தேர்தலுங்கிறது வந்து இங்கே மக்கள்கிட்ட போய் நின்று எல்லாம் பண்ணி வரணும், ஜெயிக்கிறது தான் கணக்கு. இதில் வந்து ஒரு கணக்கு சொல்கிறாங்க, அதாவது திமுக வந்து எப்பொழுதுமே அடுத்தவங்க மேலே சவாரி செய்யும், கூட்டணி அமைக்கும் கூட்டணி அமைக்கும் அப்படின்னு. அதுக்கு வந்து ஆ ராசா வந்து ஒரு பதில் சொல்லுவார். அண்ணாவுடைய கருத்து இது. ஒரு பாம்பு இருக்குது, பாம்பு அடிக்கணும், என் கையில் இருக்க குச்சியே போதும் அப்படின்னாலும் நான் மட்டும் போய் அடித்து கொண்டுட்டு வந்துடலாம் அப்படிங்கிறது இல்லை. உன் கையில் இருக்க தடி எடுத்துகிட்டு வா, உன்கிட்ட கூட இன்னொருத்த நாலு பேர் இருக்காங்கன்னா ஆளு ஆளுக்கு இருக்க ஒரு ஆயுதத்தை எடுத்துகிட்டு வாங்க, சேர்த்து போட்டு அடித்து அடிப்போம் அப்படின்ட்டு. ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வருது. அன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பில் வந்து கேட்குறாங்க கலைஞர்கிட்ட, என்ன சொல்கிறார் அப்படின்னா, திமுக வந்து தோத்துருச்சு, எதிர்கட்சி அந்த தான் வந்திருக்குது, என்ன நினைக்கிறீங்க அப்படின்னோடனே, திமுக தோத்தது வருத்தமாக தான் இருக்குது, ஆட்சி பிடிப்போம்னு நினச்சா வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் அதை விட மிகப்பெரிய வருத்தம், தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஒரு இடதுசாரி எம்எல்ஏ கூட இல்லை, இடதுசாரி எம்எல்ஏ இல்லாத ஒரு சட்டமன்றத்தை உருவாக்கிட்டோமே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்குது அப்படின்னா. மக்கள் நல கூட்டணி போயிட்டு இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு எம்எல்ஏ கூட கிடைக்கல, அந்த வருத்தம் இருக்குது, இடதுசாரிகளே இல்லாத ஒரு சட்டமன்றத்தை இது பண்ணியிருக்குமே அப்படிங்கிற வருத்தம் இருக்குன்னு கலைஞர் பதிவு பண்ணார்.
ம்
இங்கே திமுக வந்து கூட்டணி சேர்க்கறதுங்கிறது வந்து ஏதோ அவங்க பலத்தினால மட்டும்தான் ஜெயிக்க முடியல, எல்லாத்துக்குமான ரெப்ரசன்டேஷன் இருக்கணும், குறைஞ்சபட்ச அளவுலையாவது இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். இப்போ திமுகவால் தனிச்சு ஆட்சி அமைக்க முடியாதா? இல்லை அதிமுக அதிமுக ஜெயலலிதா இருந்துச்சு அப்படின்னு இங்கே அரசியல் கணக்கு தான். இங்கே ஓச்சியாரா இருக்குது, அங்கே ஓச்சியாரா இருக்குது. ஏன் இதே திமுக சொல்கிறாங்கல்ல, நாங்கள் வந்து நாங்கள் தான் மூணு பர்சன்ட் ஓட்டு கொடுத்து ஜெயிக்க வச்சோன்னு, அதிமுக கூட போங்க, ஜெயிக்க வைங்க, ஓட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆகாது. அதிமுகக்கு அது லாஸ். அதிமுக அதை மதிக்க அது வந்து அதை கால்குலேட் பண்ணாமல் கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கு. திமுக விசிகா வந்துச்சுன்னா அதிமுகவோட ஓட்டு ட்ரான்ஸ்ஃபர் போயிடும், அங்கே அதிமுக ஓட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆகாது, அது ஒரு பெரிய லாஸ்.
ம்
ஸோ அப்படிலாம் இருக்குது. அதெல்லாம் பார்க்காம இப்படி அப்படி போட்டு உருட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி பார்ப்போம், இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்காக அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இல்லை, இருபத்தி நாலில் கடைசியில் ஊராட்சி தேர்தல் இருக்குது, ஊரக உள்ளாட்சி தேர்தல் இருக்குது, அதில் சீட்டு கிடைக்கும், பஞ்சாயத்து போர்டு இதெல்லாம் வந்தால் கல்லா கட்டலாம் அப்படிங்கிற ஒரு கனவு இருக்குது.
ம்
அந்த கனவே இல்லைன்னு அவங்கள சொல்லிட முடியாது, அந்த கனவு இருக்குது. ஆனால் திமுக கிட்ட உள்ள இருக்க உட்கட்சி பிரச்சனை, மேயர்களுக்கும் கவுன்சிலர்களுக்குமான மோதல்னால இருபத்தாறுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் உள்ளாட்சி தேர்தல்களை அப்படின்னு திமுக தலைமைக்கு அங்கே இருக்க மாண்புமிகு அமைச்சர்கள்லாம் ஒரு ஆலோசனை சொல்லியிருக்காங்க.
ம்
அதனால தேர்தல் நடக்குமாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதையும் கருத்தில் கொண்டு இந்த கருத்துக்களை பதிவு பண்ணால் நல்லாயிருக்கும்.
சரி ரைட்டு, பார்ப்போம் எல்லா பிரச்சனையும் எப்போ முடிவுக்கு வருது அப்படின்ட்டு.
ம்
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.